பசுமை சேனல் வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க 15 வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
கோரைகளை ஈஸியாக கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓரளவுக்கு நான் பார்த்த வரைக்கும் ஒரு 50% வந்து எனக்கும் தெரியுது. இன்னும் 100% எனக்கு அதில் ஒன்றும் தெரியல. ஆனால் தொடர்ந்து பண்ணும்போது இந்த பலதானிய விதைப்பில் எனக்கு சுத்தமாக உடன்பாடு கிடையாது. அதுக்கு உண்டான விஷயத்தையும் சொல்லிட்டேன். ஏன் சொன்னேன்னா, இப்போ அதெல்லாம் வந்து வளர்றதுக்குள்ளே இது அதை மூடிடும். இதை மூடிச்சுன்னா நிழல் பட்டதுன்னா அதெல்லாம் வளரவே வளராது, வேஸ்ட்டு தான். நம்ம வந்து காசு கொடுத்து தான் நம்ம வந்து இங்கே விதைச்சதுலேருந்தே ஒரு 10 நாள் கொஞ்சம் ஸ்லோவாக தெரியும். முளைச்சதுலேருந்து முளைக்கிறதுக்கு ஒரு வாரம், அதுலேருந்து ஒரு 10 நாள் கொஞ்சம் ஸ்லோவாக தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் செம்ம ஸ்பீடாக வந்து, அதுவும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா ரொம்ப வேகமாக வளரும். எங்கள் சின்ன வயசில் வந்து பூவரசு, வாகை, இந்த வேப்பம், இந்த பொங்கம், இந்த மாதிரி பொங்கம் கூட ரொம்ப கம்மி தான். வாகை, பூவரசு, வேப்பம், இது 3 தான் அதிகமான தழைகளை வந்து வெட்டி போடுவாங்க. அப்போ வந்து எப்படின்னா இந்த மாதிரி கேஸ் அடுப்புகள் கிடையாதுங்க. அப்போ எல்லாமே கட்ட அடுப்பு தான். அதனால் 2 பர்பஸ் அது வளமாக்கும். அதாவது இதை மக்கறதே என்னென்னா பாக்டீரியாக்கள் வந்து அந்த இலைகள் வந்து காஞ்சி அது வந்து எப்படின்னா கரிம தன்மைக்கு மாறிச்சுன்னா தண்ணியில் நனைஞ்சி நம்ம பாசன தண்ணியில் அப்போ வந்து அது ஆர்கானிக் மேட்டராக மாறும்போது அப்போ தான் வந்து அது வந்து அதில் நுண்ணுயிர்கள் வந்து தங்கிறதுக்கு வீடு, ரெண்டாவது சிதைக்கிறதுக்கு ஒரு வேலையாகவும் அது வந்து இருக்கும். பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க இது. அதாவது இப்போ நம்ம வந்து இந்த செல்ஃபோன்லாம் வச்சுருக்கிறோம். அது வந்து என்ன ஆகுதுன்னா சார்ஜ் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், சார்ஜ் காலி ஆகிடுது. அப்புறம் நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் மண்ணை ரீசார்ஜ் பண்ணுறது தான் இந்த பசுந்தாள் உரங்கள். முதல்ல பார்த்திங்கன்னா இந்த நம்ம இந்த தழைகள்லாம் வெட்டி போடுவாங்க. நாங்கள் சின்ன வயசில் வந்து பூவரசு, வாகை, இந்த வேப்பம், இந்த பொங்கம், இந்த மாதிரி பொங்கம் கூட ரொம்ப கம்மி தான். வாகை, பூவரசு, வேப்பம், இது 3 தான் அதிகமான தழைகளை வந்து வெட்டி போடுவாங்க. அப்போ வந்து எப்படின்னா இந்த மாதிரி கேஸ் அடுப்புகள் கிடையாதுங்க. அப்போ எல்லாமே கட்ட அடுப்பு தான். அதனால் 2 பர்பஸ் அது. ஒன்று வயலை வந்து மண்ணை வந்து வளப்படுத்துறதுக்காக அந்த இலைத்தழைகள், ரெண்டாவது அந்த கட்டைகள் வந்து காய வச்சு, அப்போ ஏதோ ஒரு ஊரில் ஒருத்தருக்கு தான் டிராக்டர் இருக்கும்.
அதாவது வந்து ஒரு 30 ஏக்கர் 40 ஏக்கர் வச்சுருக்கிற ஆட்களுக்கு மட்டும்தான் அப்போ கூட டிராக்டர் இருக்கும். அது இப்போ கூட அதனுடைய பயன்பாடு கம்மி தான், முக்கியமான வேலைக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி டெய்லி வந்து ஏர் ஓட்டுறதுக்கெல்லாம் ஒரு 5-6 எதை இருக்கும் நம்ம ஏர் மாடுகள். அதை வச்சு தான் வந்து ஏர் ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது சும்மா இருக்கிற லேண்டெல்லாம் இவங்களுக்கும் வேலை கொடுக்கணும் இல்லையா, அதுவும் ஒரு பக்கம். அதனால் அதுதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த இலைத்தழைகள் வந்து என்ன பண்ணோம்னா மண்ணை வந்து வளமாக்கும். அதாவது இதை மக்கறதே என்னென்னா பாக்டீரியாக்கள் வந்து அந்த இலைகள் வந்து காஞ்சி அது வந்து எப்படின்னா கரிம தன்மைக்கு மாறிச்சுன்னா தண்ணியில் நனைஞ்சி நம்ம பாசன தண்ணியில் அப்போ வந்து அது ஆர்கானிக் மேட்டராக மாறும்போது அப்போ தான் வந்து அதை வந்து அதில் நுண்ணுயிர்கள் வந்து தங்கிறதுக்கு வீடு, ரெண்டாவது சிதைக்கிறதுக்கு ஒரு வேலையாகவும் அது வந்து இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போ அந்த மரங்கள் வந்து கிடையாது, அந்த மரத்தில் ஏறுற ஆட்கள் கிடையாது. ரெண்டாவது ஏன்னா மரம் ஏறுறதுக்கு வந்து கற்றுக்கிறதுக்கு இல்லை யாருமே. இப்போ நம்ம பசங்க எல்லாமே கிராமத்தில் இப்போ நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து அது அந்த இதை பனை மரமெல்லாம் ஈஸியாக ஏறிடுவோம். இப்போ அது கிட்ட போனாவே வந்து கால் வந்து உதிருதுங்க. ஏன்னா வயசாக ஆக என்ன ஆகுதுன்னா முடியல. இப்போ வந்து என்ன ஆகுது, இப்போ நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது லீவ் விடும்போது கண்டிப்பாக இதான் வேலை. இந்த மரம் ஏற வந்து அதை கற்றுக்கிறது, அப்புறம் வந்து அந்த கிணத்துல போய் வந்து நீச்சல் அடிக்கிறது, இதுதான். இப்போ என்னாச்சுன்னா அந்த லீவ் விட்ட உடனே கம்ப்யூட்டர் கிளாஸு அப்படி அப்படி போயிடுறாங்க. இந்த பசங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பே போயிடுது. இந்த குழந்தைகளுக்கு யார் யார் இருக்காங்கன்னே தெரியல. இந்த மரம் ஏறுறது இந்த மாதிரி நம்ம கிராமம்ன்றதே கம்ப்ளீட்டாக மூடி மறைக்கப்பட்டுச்சு எல்லாமே நகரத்தை நோக்கி வந்து அதை போகிறதுனால. அதனால் அது ஒரு பக்கம். இப்போது இந்த அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு ஆப்ஷன் எப்படின்னு பார்க்க வரும்போது ரெண்டு, ஒன்று வந்து இந்த சணப்பை, இன்னொன்று வந்து இந்த தக்கப்பூண்டு. இந்த தக்கப்பூண்டுன்றது வந்து எதுக்குன்னா இலைகள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், நம்ம புளிய இலைகள் மாதிரி. இது கிட்டத்தட்ட வந்து 40வது நாள் வந்து இதில் வந்து வேரில் வேர் முண்டுகள் வந்துடும். அப்புறம் மடக்கி ஊதுருவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் நெல் பயிர் செய்யும் பட்சத்தில், சேறு கலந்த அந்த பயிர்கள் செய்யும் பட்சத்தில் தான் தக்கப்பூண்டுக்கு வேலை. இந்த சணப்பைக்கு என்ன வேலைன்னா, இது அடுத்து நீங்கள் அந்த வயல் எப்போ எப்பெல்லாம் காலியாக இருக்குது, இப்போ நான் உளுந்து போட போகிறேன், இல்லை இப்போ நான் வேர்க்கடலை போட போகிறேன், இல்லை நான் வந்து வெங்காயம் போட போகிறேன், அந்த மாதிரி எந்த பயிர் வந்து இது எப்போ காலியாக இருக்குது, 40 நாள் வந்து இதுக்கு வந்து இது கிடைக்குமா, 40 நாள் வந்து இதுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குமா மண், டக்குன்னு இதை விதைச்சி வந்து மடக்கி ஊற்றிடலாம். ஏன்னா 40 நாள் ஏன் சொல்கிறோம்னா 40வது நாள் தான் வேரில் முண்டுகள் வரும். வேரில் முண்டுகள் வந்தால் தான் அனரோபிக் பாக்டீரியாஸ் வந்து வேரில் நிற்கும். அதாவது இந்த அசோஸ்பைரில்லம் இந்த மாதிரி பாக்டீரியாக்கள்லாம் வந்து வேரில் நிற்கும். அதுதான் வந்து அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த நைட்ரஜனை நைட்ரேட்டாக மாற்றி கொண்டு வந்து இந்த வயல்களுக்கு கொடுக்கும், இந்த பயிர்களுக்கு மண்ணிலே நிலைநிறுத்தும். அதாங்க இப்போ அங்கே வந்து நடக்கிறது. அதாவது சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த பலதானியம் விதைப்பு இது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து சொல்லப்படுது. அதாவது நமக்கு வந்து இதனுடைய பர்பஸ் என்ன? மண்ணில் ஆர்கானிக் மேட்டரை இன்க்ரீஸ் பண்ணணும். ரெண்டாவது, அந்த வேர்களில் வேர் முண்டுகளில் அந்த நைட்ரஜனை வந்து நிலைநிறுத்தக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கணும். இது ரெண்டு தான் நமக்கு வேணும். ரெண்டாவது, இது வேகமாக வளரும். இப்போ அந்த பலதானிய விதைப்புன்னு போகும்போது என்ன ஆகும்னா, முதல்ல அது வந்து நீங்கள் அது இது வயலில் விதைக்கிறதுன்னு விதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு வந்து அவங்கள கடையில் கேட்டாவே 10 ரூபா பொருள் 100 ரூபா சொல்கிறாங்க மோஸ்ட்லி. அதனால் நம்மளுடைய பர்பஸ் இதுதான். அதனால் நமக்கு இது மட்டுமே போதும். என்னுடைய கணக்கு என்னென்னா, இது கூட வந்து கம்பு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து 1 கிலோ 1.5 கிலோ போதும், இல்லை ஒரு 2 கிலோ வரைக்கும் போகலாம். நம்ம அந்த கடையில் விற்கக்கூடிய கம்பு அதுவே போதும். இப்போது இதனுடைய வேலை என்னென்னா, இப்போ இந்த இது வேகமாக வளர்ந்து இதை நம்ம மடக்கி விழும்போது இது காஞ்சி இது மழையிலையோ தண்ணியிலையோ நனைஞ்சி இது வந்து ஆர்கானிக் மேட்டராக மாறி இது நுண்ணுயிர்களினுடைய வீடு ப்ளஸ்ஸு சாப்பாடு, இதுதான் அங்கே நடக்கிறது ஆச்சுங்களா. கம்பு ஏன் கொண்டு வரோம்னா, கம்புனுடைய வேரில் இருக்கக்கூடிய வேம், வாஸ்குலர் அர்பஸ்குலர் மைக்ரோசா, அந்த வேம்ன்றது வந்து ஒரு பயிரினுடைய வேர் வளர்ந்தால் மட்டும்தான் அந்த பயிர் வந்து ஒரு நமக்கு சரியான மகசூலை கொடுக்க முடியும். அதுதான் உலக நேதி. எந்த அளவுக்கு வேர் வளருதோ அந்த அளவுக்கு வந்து மண்ணினுடைய மேற்பகுதியில் உங்களுக்கு வளர்ச்சி, அதனுடைய கிளைகளை ஃபுல்லாக விடுறது, எல்லா வேலையும் நடக்கும். அதாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து வேகமாக வளரக்கூடியது இந்த சணப்பை. இப்போ இந்த கொள்ளு எள்ளு இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த பிறகு தான் அது வந்து கொஞ்சம் வேகமாக வளர ஆரம்பிக்கும். கொஞ்சமாக, அதாவது ரொம்ப வேகமானு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வளர ஆரம்பிக்கும். இது அப்படி கிடையாதுங்க. இது நீங்கள் விதைச்சதுலேருந்தே ஒரு 10 நாள் கொஞ்சம் ஸ்லோவாக தெரியும். முளைச்சதுலேருந்து முளைக்கிறதுக்கு ஒரு வாரம், அதுலேருந்து ஒரு 10 நாள் கொஞ்சம் ஸ்லோவாக தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் செம்ம ஸ்பீடாக வந்து, அதுவும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா ரொம்ப வேகமாக வளரும். அதுதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இப்போ இந்த கம்பு வந்து நம்ம சொல்லிட்டோம் வேரில் இந்த வேமுக்காக. இதை ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் விதைச்சிட்டு அடுத்த பயிர் செய்யும்போது என்ன ஆகும்னா, கொஞ்சமான இயற்கை ஈடுபொருள்களை கொடுத்தாவே போதும். நீங்கள் நல்லா அதனுடைய வளர்ச்சி வந்து நல்லா அருமையாக இருக்கும். வேர்க்கடலினுடைய காய்கள் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஆனால் செடிகள் வந்து கொஞ்சம் உயரமாக வளர்ந்துருதுங்க. ஏன்னா இதில் தழைச்சத்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்குது இல்லையா, அதில் அந்த வேர்களில் இருக்கக்கூடிய அந்த நைட்ரேட்டுகளாக மாற்றி வைக்கிறது இல்லைங்க, அந்த வேரில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள். அதனால் இது என்ன ஆகுதுன்னா பயிர் வந்து கொஞ்சம் உயரமாக வளர்ந்துருது. இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முழங்கால தாண்டுது. கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பூக்கள் பூக்கும் தன்மை கூட குறையுமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஆனாலும் இப்போ நான் வந்து அதை இப்போது இந்த பயிரில் தான் வந்து பார்க்கணும். இதுக்கு வந்து என்னென்னா இன்னும் ஈஸியாக வளரணும்னா இதுக்கு வந்து மீன் அமிலத்தை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். வயலில் வந்து மணலில், அதாவது மழை பெஞ்சுது டக்குன்னு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு மணல்லையோ இல்லை எம்சாண்ட்லேயோ கலந்து நீங்கள் தூவி விட்டுறலாம். அருமையான ரிசல்ட் இருக்கும், மிக வேகமாக வளரும், நம்மளை தாண்டிடும், 7 அடி கூட வளர்ந்துடும் ஆச்சுங்களா. இந்த சணப்பை வந்து அதுக்கு தான் முக்கியம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த பலதானிய விதைப்பில் எனக்கு சுத்தமாக உடன்பாடு கிடையாது. அதுக்கு உண்டான விஷயத்தையும் சொல்லிட்டேன். ஏன் சொன்னேன்னா இப்போ அதெல்லாம் வந்து வளர்றதுக்குள்ளே இது அதை மூடிடும். இதை மூடிச்சுன்னா நிழல் பட்டதுன்னா அதெல்லாம் வளரவே வளராது, வேஸ்ட்டு தான். நம்ம வந்து காசு கொடுத்து தான் நம்ம வந்து அதை வந்து அது வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அவ்வளோதாங்க. ஏன்னா இப்போ நம்மளுடைய பர்பஸும் சொல்லிட்டேன். ஒன்று, தழைகள் வந்து மண்ணுக்கு போகணும். ரெண்டாவது, வேரில் இருக்க பாக்டீரியாக்கள் அந்த நைட்ரஜனை நிலைநிறுத்தணும். அதான் அங்கே வந்து நடக்குது. நமக்கு இதிலே சிம்பிளாக முடிச்சிருந்தீங்களா. இப்போ அது எல்லாம் சேர்ந்தா கூட அந்த தழை தானே கொடுக்க போகுது. இப்போ நீங்கள் வந்து கொள்ளு விதைக்கிறீங்க, நீங்கள் உளுந்து விதைக்கிறீங்க, உளுந்துக்கெல்லாம் நீங்கள் வந்து வெப்பத்தை விரும்பக்கூடிய ஒரு பயிர், இது கொஞ்ச நாளில் மூடிடும் இந்த சணப்பை. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது எங்கேருந்து வளரும்? அதனால் அது வந்து எப்படின்னா அன்னெசரியான ஒரு வேலைன்றது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்துங்க. இது வந்து இந்த பலதானிய விதைக்கலான்னு பல பேர் வந்து அவங்க சொல்லியிருந்தாலும் எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. இதுதான் வேலை. நமக்கு சிக்கனமான ஒரு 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 இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரும்போது தான் விவசாயத்தில் நம்ம வந்து லாபத்தை பார்க்க முடியும். இதுக்கு வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே சொல்கிறாங்க. ஒரு இத்தனை ஆயிரம் ஆச்சு சார், அத்தனை ஆயிரம் ஆச்சுன்றாங்க. அதனால் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க. அதனால் இது வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 கிலோ சணப்பை அரசாங்கத்தில் வாங்கினீங்கன்னா 40 ரூபா, வெளியில் வாங்கினீங்கன்னா வந்து 80லேருந்து 100 ரூபா ஒரு கிலோ. அதாங்க விஷயம். அதனால் இது வந்து உங்களுக்கு சிம்பிளாக முடிஞ்சிடும். இது கூட கம்பு இல்லை, நான் எனக்கு வசதி இருக்குது, 20 கிலோ கூட நீங்கள் சணப்பை வாங்கிக்கிங்க. அதாவது 15லேருந்து 20 கிலோ கூட நீங்கள் வந்து சணப்பை வாங்கிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து அது ரொம்ப நல்ல ஒரு நெருக்கமாகவும் இருக்கும். நல்ல, அதாவது எப்படின்னா மண் வந்து பொலபொலப்பு தன்மைக்கு வரும், மண்புழுக்களினுடைய எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகும், அதனுடைய சாப்பாடு உங்களுக்கு இதுவாகும். ஒரு மண்ணில் வந்து ஓரளவுக்கு நான் எப்படின்னா கெமிக்கல் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னும் போது இதை ஒரு தடவை நீங்கள் பண்ணி மடக்கி, அதாவது இப்போ நீங்கள் இதை வந்து அடுத்தது நீங்கள் இந்த மாதிரி பயிர்கள், அதாவது நம்ம சோளம், வேர்க்கடலை, பாசிப்பயிறு, உளுந்து, வெங்காயம், இந்த மாதிரி விவகாரங்களுக்கு, பட்டாணி, இந்த மாதிரி விவகாரங்களுக்கு நம்ம வந்து இப்போ போகும்போது தான் இதை விதைக்கணும். நெல் பயிர்னு போகும்போது கண்டிப்பாக வந்து அதை தான் விதைக்கணும். எதை விதைக்கணும்? தக்கப்பூண்டு. ஏன்னா அதுதான் சீக்கிரம் வந்து மக்கும். அதாவது அதனுடைய இலைகள் வந்து சன்னமாக இருக்கிறதுனால சீக்கிரம் மக்கிடும். ஒரே வாரத்தில் 10 நாளில் நடவு பண்ணிடலாம் அதை உழுவதிலிருந்து. அதாங்க அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இந்த பசுந்தாள் உரங்களை தான் வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்து அடிப்படை இதுதான். இது இல்லைன்னா இயற்கை விவசாயத்தை வந்து நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா மற்றனுடைய இடுபொருள்கள் நமக்கு வந்து கிடைக்கல. இயற்கை இடுபொருள்கள் நீங்கள் எப்போ காசு கொடுத்து வாங்குறீங்களோ அப்போவே நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு தெரிஞ்சே வந்து ஒரு லாஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். எந்த இயற்கை கரைசலாக இருந்தாலும் நம்ம தான் அதை வந்து தயார் பண்ணிக்கணுமே ஒழிய காசு கொடுத்து வாங்கும் பட்சத்தில் இது வந்து ரொம்ப வந்து ரொம்ப நமக்கு பெரிய லாஸை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சிலர் இந்த மாடி தோட்டம் பண்ணுறவங்க வந்து எனக்கு வந்து தொலைபேசியில் சொல்லுவாங்க, சார் எனக்கு இந்த பஞ்சகாவியா நீங்கள் தயார் பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை இந்த நம்ம இந்த மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல், இந்த கற்பூர கரைசல் இதெல்லாம் தயார் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு. நான் வந்து என்றைக்குமே என்னுடைய இதில் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, எந்த இடுபொருளாக இருந்தாலும் நீங்கள் காசு கொடுத்து வாங்காதீங்க. அதை செஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்குங்க. அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாடி தோட்டம் பண்ணலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை செஞ்சு பிரயோஜனம் கிடையாது. அது ஒரு சிலர் வசதியாக இருக்கிறாங்க, எங்கன்னா ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா அவங்களுக்கு வந்து நல்லா காசு விஷயத்தில் பெரிய பிரச்சனை இருக்காது. அப்படி அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து வந்து எப்படின்னா இந்த மாதிரி கேட்குறாங்க. அதாவது எப்படின்னா இது வந்து செஞ்சு கொடுக்குற வியாபாரிகளை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி ஆகிடும். அது தப்பு. நீங்களாக பண்ணி வந்து கற்றுக்குங்க இது. அதனால் பல வீடியோக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க இந்த இதில் இயற்கை விவசாயத்தை பற்றி நீங்கள் வந்து பார்க்கலாம் இந்த இதில் யூடியூப்பில். அதனால் இது உங்களுக்கு ரெண்டாவது வந்து கோரைகளையும் வந்து இது அதாவது தொடர்ந்து வந்து இதை பண்ணும்போது இந்த கோரைகளை ஈஸியாக கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓரளவுக்கு நான் பார்த்த வரைக்கும் ஒரு 50% வந்து எனக்கும் தெரியுது. இன்னும் 100% எனக்கு அதில் ஒன்றும் தெரியல. ஆனால் தொடர்ந்து பண்ணும்போது இதை கண்டிப்பாக வந்து மடக்கி விழும்போது நல்ல ஈரம் இருக்கணும். இது மேலே இருக்கிறது அப்படியே மண்ணுக்கடியில் போகணும், மண்ணுக்கடியில் இருக்கிறது மேலே வரணும். அந்த மாதிரி நேரத்தில் தான் இதை வந்து மடக்கி விழணும். அதாங்க முக்கியம். நீங்கள் எப்படின்னா மழை காலத்தில் நீங்கள் இதை விதைச்சிங்கன்னா, இப்போ நம்ம செப்டம்பர் ஆச்சா, அக்டோபர் மாதம் இதை விதைச்சிங்கன்னா நவம்பர் டிசம்பரில் மழை பெஞ்சதுன்னா ஒழுங்காக வந்து இது வந்து முளைக்காது. ரெண்டாவது முளைச்சாலும் ஒரு வாரம் நீர் வந்து தேங்கிச்சுன்னா சுத்தமாக செத்து போயிடும். அதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு உண்டான பட்டங்கள்ன்றது ஒன்று தை, அதாவது மழையெல்லாம் நின்ன பிறகு தை, மார்கழி தை, அந்த ஒரு பட்டம். ரெண்டாவது ஆனி ஆடி ஆவணி, இது ஒரு பட்டம். அந்த மாதிரி நேரத்தில் வந்து விதைக்கலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி, அப்போ கண்டிப்பாக நீங்கள் தண்ணி பாய்ச்சி தான் ஆகணும். இதாங்க இது வந்து இது இது பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழி. இந்த உளுந்துலேயும் பார்த்தேன், ஒரு சில நேரத்தில் செடிகள் ஒரு ஒரு இடத்துல வந்து இது ரொம்ப திக்காக இருக்கிற இடத்துல அதிகமாக வளர்ந்துடுதுங்க. அதாவது உளுந்து பயிர் இதை ஃபஸ்ட்டு விதைச்சது மடக்கி உழுதுட்டு அதுக்கப்புறம் உளுந்து விதைக்கும் போது என்ன ஆகும்னா அதனுடைய வளர்ச்சி அதிகமாகிடுது. அது கொஞ்சம் கண்ட்ரோல் கொண்டு வரணும். அதாங்க இதில் விஷயம். இவ்வளோ உஷாராக இருந்து நாங்களே மாட்டிக்கிறோம் ஒரு நேரத்தில். அதனால் அந்த மாதிரி வந்து இதுக்கு உண்டான ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல இதை பற்றியான நாலேஜ் வந்து நமக்கு க்ளீனாக தெரியணும். ரெண்டாவது, இதனுடைய ஒரு தடவை இதை விதைச்சிட்டு நம்ம மடக்கி உழுதுட்டு அடுத்த பயிர் செய்யும்போது என்ன மாதிரியான மாற்றங்கள் தெரியுது, பக்கத்து வயல்காரன் இதை பண்ணாமல் பண்ணுறவன் எப்படி பண்ணுறான், நமக்கு வந்து இதை இந்த நம்ம இந்த சணப்பையை மடக்கி உழுதுட்டு அப்புறம் பண்ணியிருக்கிறோம், இதில் அதுக்கு அதுக்கு என்ன மாற்றங்கள் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து நல்லா கற்றுக்க முடியும். அதாவது நம்ம விவசாய ஒருத்தன் தான் வந்து கடைசி நாளைக்கு வந்து சுடுகாட்டுக்கு போகிறான்னா கூட இன்றைக்கி எதுனா ஒன்று அவன் வந்து தெரிஞ்சு வச்சுருப்பான் புதுசாக ஒரு அந்த மாதிரி. அதை அவனால் மட்டும்தான் முடியும். ஏன்னா ரிட்டையர்மெண்ட் இல்லாத ஒரே தொழில் விவசாயம் தான். அதனால் அந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் வந்து இந்த பசுந்தாள் உரங்களை மடக்கி உழுதிங்கன்னா மண் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதுவாகிடும். நீங்கள் ரசாயன விவசாயம் பண்ணுறதுல கூட இதை வந்து தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு மண் பரிசோதனை பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அதாங்க விஷயம். ஏதோ ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச சில அந்த தகவல்களை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சந்தேகம் வரும் பட்சத்தில் எனக்கு கேட்கலாம். இதில் இருக்கக்கூடிய விஷயம் தான். நன்றி, வணக்கம்.